வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 657 696, second trial number 773 893. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 23/8/2024. இன்றைக்கி result 609 915. சரிங்களா? 915க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். நேற்று ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சூப்பரான வெற்றி. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். 5ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா 95 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏபிபிசிஏசியில் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் தான் 5ஆம் நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். 9ஆம் நம்பர் கூட டார்கெட் பண்ணேன். ஆனால் வந்து வேறு மாதிரி போர்டு மாறிடுச்சு. ஆனால் சி போர்டில் வந்து 5ஆம் நம்பர் தான் வருங்கிற மாதிரி டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். டார்கெட் பண்ண மாதிரியே நம்ம பெண்டிங் நம்பரில் மாதம் நம்ம சூப்பராக ஹிட் பண்ணிட்டோம் 5ஆம் நம்பரை. ஸோ நீங்கள் பெண்டிங் நம்பரை பார்த்து வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன், ரவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து result 915, ஏ போர்டில் வந்து 9ஆம் நம்பர் உட்காந்துருச்சு. ஆனால் 1ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 21 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு, இது ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதை நம்ம டார்கெட் பண்ணல. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் நம்ம டார்கெட் பண்ணோம். டார்கெட் பண்ண மாதிரியே 33 நாளாக வந்து ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 915 ரிசல்ட்டுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி வரப்போ வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். சி போர்டில் டார்கெட் பண்ணி கொடுத்த மாதிரியே பாஸ் ஆயிடுச்சு. ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் 5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி result 915, நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 95ன்னு ஒரு செட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த 95ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் வந்து நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. நீங்கள் ஒருவேளை ஏபிபிசிஏசி எடுத்திருந்தீங்க அப்படின்னா 95 அப்படிங்கிற ஒரு ஏசி வின் பண்ணிருக்கலாம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்கன்னா 5ஆம் நம்பரும் சைபர் நம்ம கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அது எப்படி வரும்னு நம்ம சொல்லியிருந்தோம். சைபர் 2 6 நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து கண்டிப்பாக சைபருக்கு பவர் வந்து 5ஆம் நம்பர் எடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா சைபர் எடுப்பாங்கன்னு சொல்லி இந்த இடத்துல நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தேன். நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் வந்து எப்படி எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தேன். ஆல் போர்டில் 5 அல்லது சைபர் தான் வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி 915 result. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் நமக்கு செமையாக வந்து ஹிட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஏதாவது ஒரு போர்டாவது வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி 5ஆம் நம்பர் ஹிட் பண்ணி கொடுத்துட்டோம். 915 ரிசல்ட்டுக்கு ஆல் போர்டில் 5 சைபர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. சி போர்ட்லேயே 5ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி.
ஆல் போல் 5ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். 915 இன்றைக்கி result. பிசி பார்த்துருப்பீங்க 15 இன்றைக்கி. ஓகேங்களா? ஆனால் நம்ம கொடுத்தது ஒரு 05 கொடுத்துருந்தோம், ஒரு 85 கொடுத்துருந்தோம், 25 கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த 3 பிசி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிடுச்சு. அதேமாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இங்கே 915க்கு நம்ம 9 நம்பர் 5ஆம் நம்பர் நம்ம இங்கே எதாவது சேர்த்தி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது வந்து மிஸ்ஸிங் தான். இன்றைக்கி பொறுத்தவரை எப்படி எடுத்துட்டாலும் பிசி வந்து பார்த்தீங்கன்னா அன்மேட்சிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி 24/8/2024 காருண்யா 668 ட்ரா குண guessings தான் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டுக்குள்ளே ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது ஒரு க்ளூ உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தலாம். ஏ போல் 1 வந்து 32 நாள், 3 வந்து 25 நாள், 6 வந்து 14 நாள், 8 வந்து 13 நாள், 2 வந்து 20 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 1ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது, 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 3 வந்து 16 நாள், 9 வந்து 17 நாள், 5 வந்து 12 நாள், 6 வந்து 9 நாள், 7 வந்து 8 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 6ஆம் நம்பர் அல்லது ஒரு 7ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் 7 வந்து 30 நாள், 8 வந்து 16 நாள், 1 வந்து 12 நாள், 3 வந்து 11 நாள், 9 வந்து 8 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 7ஆம் நம்பர் அல்லது 1ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் 16, 17, 12, 21, 61, 67, 62, 26, 71, 76, 72, 27, 14, 41 அப்படின்னு எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸை நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே மை டார்கெட்டில் 17, 71, 12, 21ன்னு கொடுத்துருக்கேன். 67, 76, 62, 26ன்னு கொடுத்துருக்கேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்களோட கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 1ஆம் நம்பர் கிடச்சிருக்குது, 6ஆம் நம்பர் கிடச்சிருக்குது. நமக்கு வந்து இப்படி தான் வந்து கேமில் மேட்ச் ஆகுது. இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 915. ஓகேங்களா? 915க்கு நான் வந்து பி போர்டில் இருக்கிற 1ஆம் நம்பர் தான் டார்கெட் பண்ணுறேன். இந்த 1ஆம் நம்பர் வரலாம், அப்படி இல்லைன்னா அந்த 1க்கு பவர் 6ஆம் நம்பர் வரலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடில் தான் அவங்க டெய்லியுமே எப்படியுமே ஆடிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஏதாவது ஒன்று அதுக்கு பவர் எடுத்து ஆடிட்டு இருப்பாங்க. அதில் வந்து 1ஆம் நம்பர் அதோட பவர் 6ஆம் நம்பர் நான் எடுக்கிறேன். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபார்முலாவிலையும் 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் அதிகப்படியான கணக்கில் வருது. அதனால் வந்து 1 6 நான் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் இதே மாதிரி ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 7ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது, 2ஆம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஸோ வந்து இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. பிசியில் அதிகப்படியான கணக்கில் வர்றது இந்த 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் தான். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசியிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் நான் பிசியில் கொடுக்குறேன். உங்கள் guessing-இல் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட் 716 417 412 421 761 467 462 426 471 476 172 127 714 741. ஸோ இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதில் பிசி பாஸ் ஆகலாம், அல்ல 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வர்றதை மட்டும் மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணிக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.